வணக்கம் நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, குழந்தைகளே. நான் உங்கள் Chinnaraja, the coach from Alpha N L P, Alpha Gnanasabha Trust. Alpha N L P மூலியமாக salesmanship training, business coaching, factory workers training, இந்த மாதிரி நிறைய ட்ரைனிங் ப்ராசஸ், கார்பரேட்டுக்கு ட்ரைனிங் அப்படி நம்ம கொடுத்துட்ருக்கோம் தமிழ்நாடு முழுக்க. ஆல்ஃபா ஞானசபா ட்ரஸ்ட் மூலியமாக மரக்கன்றுகள் நடுதல், முதியோர் இல்லங்கள், அனாதை ஆசிரமங்களில் பயிற்சி கொடுக்குறது, அதெல்லாம் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நன்றி, மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, குழந்தையா இருக்கிறதுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரே கஷ்டந்தாங்க. நான் சந்தோஷம்னா என்னன்னு எனக்கு தெரியாதுங்க. எனக்கு இப்படி பலர் நம்ம மனசை வந்து லிமிட் பண்ணி வச்சுருக்கோம். சந்தோஷம்னா என்னன்னு எனக்கு தெரியாதுங்க, நான் அப்பெல்லாம் பார்த்ததே இல்லைங்க அப்படின்னு. happiness, unlimited happiness என்னோடய லைஃப்பில் எப்படி கொண்டு வர்றதுன்னு எனக்கு தெரிலங்க. unlimited happiness என்னோடய லைஃப்பில் நான் தேவைப்படுது, ஆனால் எப்படி கொண்டு வரதுன்னு தெரில. என்னோடய வாழ்க்கை இப்படியே முடிஞ்சிருமோ இப்படின்னு பல கேள்விகளை சுமந்து பல மனிதர்கள் அப்படியே நடைப்பிணமாக வாழ்ந்துட்டு மெக்கானிக்கலாக இயந்திரத்தன்மையுடன். நாம் நம்மளை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு சில வழிகள் என்னோட கிளையண்ட்ஸுக்கு டெப்ரெஷன் அப்படி இப்படின்னு வர்றாங்க இல்லையா, அவங்களுக்கு ப்ராக்டிக்கலாக நம்ம அவங்கள கோச் பண்ணுற ஒரு மெத்தட், அதில் ஒரு சின்ன பார்ட்டை உங்களுக்கு தர்றேன். இது சக்ஸஸ்ஃபுல்லான வழிகள். லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணால் unlimited happiness நீங்கள் வாரிக்கிடலாம். காசு பணம் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒவ்வொரு சந்தோஷமாக இருக்க வேண்டிய இந்த வழிகளை நான் சொல்ல சொல்ல நீங்கள் செஞ்சு வர்ற, நீங்கள் வாழ்ந்து வர்ற இந்த வாழ்க்கையில் நீங்கள் பண்ணுறீங்களா அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இதில் எது எதெல்லாம் நாம் பண்ணியிருக்கோம், எதை எதெல்லாம் மிஸ் பண்ணியிருக்கோம், இனிமேல் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு என்னென்னலாம் நம்ம செய்யலாம், நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படிங்கிறது ஒரு கிளியர் பிக்சராக தெரியும். நீங்கள் அப்படி கமெண்ட் பண்ணிங்கன்னா அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ரசிக்கிறோமா? மெக்கானிக்கலாக எல்லாமே நடக்குது. இங்கே லைஃபே மெக்கானிக்கலாக மாறிக்கிட்டு இருக்கு. நாமளும் அந்த கூட்டத்தோடு போய் சேர்ந்துடுறோம். கிரு கிரு கிருன்னு போக வர பரபரப்பான வாழ்க்கை. சின்ன சின்ன விஷயங்களையாவது ரசிக்கிறோமா? சின்ன மலராக இருக்கலாம், ஏதோ ஒரு சின்ன பூனைக்குட்டியாக இருக்கலாம், சக மனுஷனாக கூட இருக்கலாம், ஆகாயமாக இருக்கலாம், நிலமாக இருக்கலாம், ஏதோ ஒன்று, சின்ன பூச்சியாக இருக்கலாம், பனித்துளியாக இருக்கலாம், சிறிய புல்லாக இருக்கலாம், சூரிய உதயமாக இருக்கலாம். இதையெல்லாம் ரசிச்சிருக்கோமா?
இந்த விஷயங்களை, நிகழ்வுகளை ரசிக்கிறதுக்கு நமக்கு எதுவும் காசு வேணுமா? ரசித்தால் மகிழ்ச்சி தானே கிடைக்கும். ரசிக்கிறோமா? கமெண்ட் பண்ணுங்க. நம்பர் டூ, நல்ல உறவுகள், நல்ல நண்பர்கள். நம்ம மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு நம்மளை சுற்றி இருக்கிற மனிதர்கள் எப்படி இருக்காங்க? சந்தோஷமான பாசிட்டிவான மனிதர்களா, இல்லை கவலையை தூக்கி சுமந்துக்கிட்டு அவங்க கவலையெல்லாம் கொண்டு வந்து நம்மக்கிட்ட டம்ப் பண்ணுற மனிதர்களா? நல்ல மனித உறவுகளை, நல்ல ரிலேஷன்ஷிப்பை நாம தான் உருவாக்கணும். நாம தான் உருவாக்கி வச்சுருக்கோம். happiness, unlimited ஹாப்பினஸோட எனர்ஜி சக மனிதர்களிடம் இருந்து தான் நமக்கு கிடைக்குது. இதுக்கு காசு பணம் தேவையா? கிடையாது. சக மனிதனிலிருந்து வருதுல அந்த பாசிட்டிவான வைப்ரேஷன், அந்த வைப்ரேஷன் மூலியமாக நமக்கு மகிழ்ச்சி நிச்சயமாக கொடுக்கும். நாம் ரிசீவ் பண்ணுறோமா, நாம் கொடுக்குறோமா? நீங்கள் பழகும் மனிதர்கள் எப்படி? கமெண்ட் பண்ணுங்க. அக்கறை, கேர். நம்ம மேலே முதல்ல நம்ம மக்க அக்கறை படுறோமா? நம்ம மேலே நம்ம முதல்ல அக்கறையாக இருக்கோமா? நம்ம மேலே மட்டும் இல்லாமல் சக மனிதர்கள் மீது, சக உயிர்கள் மீது, இயற்கை மீது அக்கறை செலுத்துகிறோமா? ஒருத்தங்க மேலே நம்ம அக்கறை செலுத்துகிறோம், கேர் எடுக்கிறோம், அப்போ அங்கே மகிழ்ச்சி பொங்கும். இதுக்கு பணம் வேணுமா? தேவையில்லை. அக்கறை செலுத்துகிறோமா? கமெண்ட் பண்ணுங்க. கற்றல், லேர்னிங். புது புது விஷயங்களை தினமும் நீங்கள் கற்றுக்கொண்டிருக்கிறீர்களா? காசுலாம் கட்டாமல், ஃபீஸ் கட்டாமே நிறைய விஷயங்கள் நம்ம பழக முடியும். புது புது விஷயங்களை நம்ம கற்றுக்கிட முடியும். Learning is a endless process. பள்ளிக்கூடத்தில், காலேஜில் படிக்கிறது மட்டும்தான் படிப்புன்னு நமக்கு இந்த சமூகம் நம்ம மூளைக்குள்ளே புகுத்தி வச்சிருக்கு. படிப்பை தாண்டியும் நம்ம வாழ்க்கையோட இறுதி வரைக்கும் கற்றுக்கொண்டே இருக்கலாம், கற்றுக்கொண்டே இருக்கலாம், கற்றுக்கொண்டே இருக்கலாம். புதுசு புதுசாக நம்மளை மெருகேற்ற மெருகேற்ற பல பல விஷயங்கள் இந்த உலகத்தில் இருக்குது நம்ம கற்றுக்கிறதுக்கு. ஒவ்வொரு புதிய விஷயத்தையும் நம்ம கற்று முடிக்கும்போது, கற்ற ஆரம்பிக்கும் போது அப்படி மகிழ்ச்சியாக இருக்கும். இதுக்கு காசு தேவையில்லை. உதாரணத்துக்கு நான் ஒரு ஆண் தான், கோலம் போட நான் கற்றுக்கிட்டேன்னா அதில் எனக்கு ஒரு happiness கண்டிப்பாக கிடைக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் கற்கிறோமா? கமெண்ட் பண்ணுங்க. இலக்கு நோக்கிய சிந்தனையில் நாம் இருக்கிறோமா? நம்ம பிஸியான மனநிலையில் வச்சிருக்கிறதுக்கு உதவுறது அந்த இலக்கு. இலக்குன்னா ஏதோ பெருசாலாம் யோசிட வேண்டாம்.
ஒரு மணி நேரத்தில் நம்ம என்ன செஞ்சோம், என்ன செய்ய போகிறோம், ஒரு நாளில் நம்ம என்ன செய்கிறோம், ஒரு வாரத்தில் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், ஒரு மாதத்தில் நான் என்ன செஞ்சு முடிப்பேன், ஒரு வருஷத்தில் நான் என்ன செஞ்சு முடிப்பேன். எனக்கு ஒரு இலக்கு இருக்குது, இன்னொரு ரெண்டு வருஷத்தில் நான் ஒரு இன்டர்நேஷ்னல் ட்ரைனர் ஆகணும், இந்தியாவை தாண்டி நான் போய் ஒரு ட்ரைனராக கோச்சாக நான் போகணும். அது எனக்கு ஒரு இலக்கு இருக்குது, அதுக்கு நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போயிட்டுருக்கிறேன். இந்த மாதிரி உங்கள் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு இலக்கு, ஒரு ஒரு மணி நேரமும் ஒரு ஒரு இலக்குன்னு வச்சுட்டு அதை முடிக்கும்போது ஒரு happiness கிடைக்குது. பார்த்தீங்களா? காசு தேவையில்லை, இலக்கு வைக்கிறோமா, ஒவ்வொரு இலக்கும் சிறுசோ பெருசோ அதை செஞ்சு முடிக்கும்போது ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க, செமையாக இருக்கும். செய்கிறோமா? கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது என்ன? எது நடந்ததோ நன்றாகவே நடந்தது அப்படின்னு பகவான் கிருஷ்ணர் சொல்லியிருப்பார். நல்லா தான் நடந்து முடிஞ்சிருச்சுல, அதை பற்றி யோசிக்கக்கூடாது. அது ஒரு பெரிய தத்துவம். முடிஞ்சிருச்சு, பாஸ்ட் அப்படிங்கிறது தான் அவர் சொல்கிறார். நாம் என்ன செய்கிறோம்னா, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, கவலையாக இருந்தாலும் சரி, அன்வான்ட் பாஸ்ட் அல்லது ஹாப்பி மெமரிஸ், ஹாப்பி மூமெண்ட்ஸ், அதுலேயே மூழ்கி கிடக்கிறோம். பழைய வாழ்க்கைக்குள்ளே நம்ம திருப்பி போய் வாழ முடியாது. பழைய கடந்த காலத்தில் நம்ம இப்போ வாழ முடியாது. அது நிறைய பேருக்கு தெரியல. சோகமாக சந்தோஷமாக, சோ what what next, அதனால் என்ன அடுத்து நான் என்ன செய்யணும் அப்படின்னு நகர்ந்துக்கிட்டே இருந்தோம்னா unlimited happiness, live the moment. நகர்கிறோமா? Comment பண்ணுங்க. மன்னிப்பாயா மன்னிப்பாயா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, விண்ணை தாண்டி வருவாயில்ல. ஏதோ ஒரு சூழ்நிலையில் யாரோ ஒருத்தர் நம்மளை காயப்படுத்தியிருக்கலாம், நிறைய பேர் காயப்படுத்திருக்கலாம். அந்த காயங்களை ஆற வைக்கிற நல்ல ஒரு மெடிசின் மன்னிப்பு. ஜீசஸ் கிறிஸ்து சொல்லியிருக்கிறார், மன்னியுங்கள் அப்படின்னு. மன்னிக்காமல் இருக்கிறனால நம்ம மனசு என்ன ஆகுதுன்னா, பழி உணர்ச்சி உள்ளுக்குள்ளேயே மிகுதியாகி நாம் ஒரு வெறுப்பு மிகுந்த ஒரு மனிதனாக மாறிடுறோம். மன்னிக்கும் போது நம்ம மனசு அப்படியே லேசாயிடுது. மனசு லேசாகும்போது மகிழ்ச்சி ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. அதுக்கு காசெல்லாம் தேவையில்லை. மன்னிக்கிறோமா? கமெண்ட் பண்ணுங்க. அன்பு செலுத்துதல், லவ்னு சொல்லியிருப்பேன். நம்ம உலகத்தில் லவ் அப்படிங்கிறது வந்து கெட்ட வார்த்தையாக ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க. லவ் you அப்படிங்கிறது நான் காமனாக கிளாஸ் ரூமில் ஆரம்பிக்கும் போதும் சரி, ஃபினிஷ் பண்ணும்போதும் சரி, எந்த ஒரு பயிற்சி வகுப்பாக இருந்தாலும் சரி, லவ் you all அப்படின்னு சொல்கிறது வழக்கம். ஆனால் இப்போ அது கெட்ட வார்த்தையாக நம்ம சொசைட்டியில் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க சினிமானால். ம் அன்பு செலுத்துதல். அம்மா அப்பா மேலே நம்ம அன்போடு இருக்கிறோம், அதுவும் அன்பு தான். வாழ்க்கையில் பல கட்டங்களில் பள்ளி, கல்லூரி, வேலை, குடும்பம் அப்படின்னு பல மனிதர்கள் சூழ நம்ம வாழ்ந்துட்டு வரோம். எல்லா காலகட்டத்திலையும் பாரபட்சம் இல்லாமல் நிபந்தனையற்ற அன்பை நாம் வாரி வழங்குறோமா, வழங்கிக்கிட்டு இருக்கோமா? அவ்வளோதான், அது முடிஞ்சுச்சு, இது முடிஞ்சுச்சு அப்படின்ட்டு அப்படி இப்படி தள்ளி விட்டு அப்படியே வாழ்க்கையை நகட்டிட்டு போயிட்டுருக்கோமா? ஒவ்வொரு உறவையும் நீங்கள் ஆழமாக நேசிக்கும் போது unlimited happiness நமக்கு நிச்சயமாக வருது. அன்பு செலுத்துகிறோமா? கமெண்ட் பண்ணுங்க. யாரைத்தான் நம்புவதோ பேதை நெஞ்சம் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. எவனையும் நம்ப முடியலப்பா. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சொல்லுவார், ஏய் சின்ராசனு எவனையும் நம்பாத அப்படின்வார். எல்லாரையும் நம்பணும். எவனையுமே நம்ப முடியலப்பான்னு புலம்பி தவிக்கிறதை விட என்னை நான் நம்பிட்டா, உங்களை நீங்கள் நம்பிட்டா, believe in yourself, self love, self care, self motivated. வீழ்ந்தாலும் நான் தாங்க வீழ்ந்தேன், எழுந்தாலும் நான் தான் எந்திரிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் உங்களுக்கு உங்களை நீங்கள் நம்பிட்டாங்கனாலே போதும். உங்களை நீங்கள் நம்பாமல் யார் வந்து நம்ப போகிறா? உங்களை நீங்கள் தான் நம்பணும். உங்களை நீங்கள் நம்பி பாருங்க, unlimited happiness, unlimited ரிசோர்சஸ் உள்ளேருந்து அப்படியே வரும். இதுக்கு பணம்லாம் தேவையில்லை. நம்மை நாம் மதிக்கிறோமா, நம்மை நாம் விரும்புகிறோமா, நம்மை நாம் ரசிக்கிறோமா, நம்மை நாம் பாராட்டுகிறோமா? கமெண்ட் பண்ணுங்க. அகமும் சிரிக்கிறதா? ஸ்மைல். காசு தேவையில்லை. புன்னகையோடு எப்போதும் இருக்கிற போது எதிரில் இருக்கிற மனுஷனுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு புன்னகை வரும் பாருங்க. ஒரு ஸ்மைலி வந்துச்சுனாலே அப்படியே அப்படியே சிரிக்கிறோம். உள்ள ஒரு ஸ்மைலி பேட்ச் ஒருத்தர் வச்சுருந்துக்கிறவரை பார்த்தீங்கன்னா அவரை பார்த்து நம்ம அப்படி சிரிப்போம். அந்த ஸ்மைலோடய நம்ம இருக்கும்போது நம்ம முகமும் சிரிக்கும், அகமும் சிரிக்கும், மகிழ்ச்சி பொங்கும். சக மனுஷனுக்கு புன்னகையோடு கூடிய நம்ம முகத்தை பார்க்கும்போது அவருக்கு ஒரு மகிழ்ச்சி வருதா? நம்ம பரிமாறுறோமா, அவர் திருப்பி தருவார். அந்த புன்னகையோட முகத்தோடு இருக்கும்போதே அங்கே ஒரு பாசிட்டிவிட்டி வந்துடும், unlimited happiness. நீங்கள் புன்னகையை தருகிறீர்களா, புன்னகையை எதிர்பார்த்து கிடக்கிறீர்களா? கமெண்ட் பண்ணுங்க. ஆக இந்த உலகத்தில் பணமே செலவழிக்காமல் unlimited happiness உங்களுக்குள் இருக்கிறது நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, குழந்தைகளே. அதனால் நான் குழந்தையா இருக்கிறதுலேருந்து இப்போ வரைக்கும் நான் சந்தோஷம்னா என்னன்னே தெரியாது, ஹாப்பினஸ்னால் என்னன்னே தெரியாதுன்னா அழுது புலம்பாதீர்கள். இந்த விஷயத்தை எல்லாமே நீங்கள் வாழ்க்கையில் நடைமுறை நடைமுறைப்படுத்துங்கள். unlimited happiness உங்களுக்குள்ளே இருக்குது, அதை அப்படியே வெளியே கொண்டு வாங்க. நன்றி, வணக்கம். மனங்கள் மலரட்டும். Let us unlock our true hidden potential. மகிழ்ச்சியாக இருப்போம். மகிழ்ச்சி.